அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
போகம் சுகபோகம் சிவபோகம் அது நித்தியம். ஏகம் சிவமேகம் சிவமேகம் இது சத்தியம். நலமங்கலம் ஒரு அம்பல நடனம் அது நடனம். பல நன்கருள் சிவசங்கர படனம் அது படனம். சூது மண்ணு விந்தையே சூடல் என்ன நிந்தையே கோது விந்த சிந்தையே கோயில் கொண்ட தந்தையே நீ என் அப்பன் அல்லவா நினக்கும் இன்னன் சொல்லவா தாயின் மிக்க நல்லவா சர்வ சித்தி வல்லவா பலத்தில் தன்னும் பலத்தில் பொன்னும் பலத்தில் தொன்னும் நலத்தனே பதத்தில் பண்ணும் பரத்தில் தொன்னும் பரத்தில் மண்ணும் குலத்தனே. அகர உகர மகர மகர அமுத சிகர சரணமே. அபர சபர அமன சமன அமல நிமல சரணமே. தகர ககன நளன கரண சகல வகல சரணமே. சகுண நிகுண சகம நிகம சகித விகித சரணமே. ஆயவாய நேய நேயவாய நியாயவாதியே தூயவாய காய தேய தோயமேய ஜோதியே. சபா சிவா மகா சிவா சகா சிவா சிகா சிவா சதா சிவா சதா சிவா சதா சிவா சதா சிவா வா சிவா சதா சிவா மகா சிவா தயா சிவா வா சிவா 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 சிவா. நடுநாடி நடுநாடி நடமாடு பதியே நடராஜ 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 நிதியே. நடுநாடியோடு கூடி நடமாடும் உருவே நடராஜ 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 குருவே. நடுநாடி இடைநாடி நடமாடும் நலமே நடராஜ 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 பரமே. ஜோதி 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 சுயங் ஜோதி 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 பரங் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீர ஜோதி ஏக ஜோதி ஏகஜோதி ஏகஜோதி ஏகஜோதி. ஆதி நீதி வேதனே ஆதல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.